Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று panguni matham பிறப்பு. இப்போ மாத பலன்களை பார்ப்போம். panguni matham பாருங்கள், விளம்பி வருஷம் panguni matham வெள்ளிக்கிழமை 1ஆம் தேதி 15/3/2019 விடியற் காலை 5:26, அதாவது 5:26 நவமி திதியில் திருவாதிரை நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் panguni matham பிறக்கின்றது. இன்றைக்கி பாருங்கள், அந்த 4:26லேருந்து 5:26க்குள்ளே காரடையான் நோன்பு பண்ணி சரடு பண்ணி மாற்றிக்குவாங்க. அது மாதிரி இது ஒரு முக்கியமான மாதங்க. அதாவது சாவித்திரி விரதம் இருந்த நாள் இது. அது இன்றைக்கி காலையில் விடியற காலையில் காரடையான் நோன்பு நோம்பி சரடு மாற்றிக்கிட்டாங்க. அடுத்தபடியாக வந்து கிரக நிலைகளை பார்ப்போம். இன்று கும்ப லக்கணத்தில் மாதம் பிறந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணத்தில் புதன், மீனத்தில் சூரியன், மேசத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு சந்திரன், தனுசில் கேது சனி குரு, மகரத்தில் சுக்கிரன். இது இந்த மாதத்தோட பிறப்புல கிரக நிலைகள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பாருங்கள், மீன மாதம்னு கூட சொல்லுவாங்க. பங்குனி மாதத்தை வந்து மீன மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் தான் காரடையான் நோன்பு முடிஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் பங்குனி உத்தரத்துக்கு முருகனுக்கு பால் காவடி இந்த மாதிரி பக்தர்கள் எடுத்துகிட்டு போவாங்க. அடுத்து இந்த மாதத்தில் தான் தெலுங்கு வருஷ பரப்பு பிறக்குதுங்க. இந்த மாதத்தில் தான் ஹோலி பண்டிகையும் வருது. சரிங்களா? இது மாதிரி நல்ல விசேஷமான மாதங்கள். அடுத்து 12 ராசி பலன்களை பார்ப்போம். மேச ராசி, ராசி அதிபதி போய் உங்களுக்கு ஆட்சியாக இருக்கார். 3ல் ராகு சந்திரன். பாருங்கள், அசாத்திய துணிச்சல், இளைய சகோதரத்துக்கு நன்மை, உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் விற்பனை பண்ணுவாங்க. ஒன்று விற்பாங்க, ஒன்று வாங்குவாங்க. அந்த மாதிரி விற்க முடியாத சொத்து இப்போ விற்கும். இந்த செவ்வாய் பயிற்சி ஆகிறதுக்குள்ளே மேசராசிக்கு பாருங்கள், ஏதாவது இந்த செவ்வாய் கட்டிடம் மண் மனை வகையில் ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுட்டு தான் நவருவார் மேசராசிக்கு. சரிங்களா? அடுத்தபடியாக புத்திர வகையில் சுப செலவுகள், சுப விரயங்கள் நடைபெறும். சிறிது காது சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இல்லைன்னா ஆபரணம் வாங்குவாங்க, காது ஆபரணம். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு செலவுகள் வரும் இந்த மாதம். வாகனம் வாங்கிறதுக்கு திட்டம் போட்டாங்க, சொத்து வாங்க திட்டம் போடுறாங்க, எல்லாமே இந்த மாதத்தில் நடத்திக்குவாங்க. ஏன்னா மேஷத்துக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து 2ல் ராகு, 12ல் செவ்வாய். 12ல் செவ்வாய் வந்து தேவையில்லாத பிரயாணம் வருதுங்க. தண்ட செலவுகள், அலைச்சல், இது போன்ற உபாதை தான். இருந்தாலும் இந்த மாதம் பாருங்கள், லாபத்தில் சூரியன். நான் வந்து பல தடவை சொல்லியிருக்கேன், சூரியன் வந்து 3, 6, 11 வரும்போதெல்லாம் நன்மைகள் நடக்கும்னு. அது மாதிரி ரிஷபராசிக்கு இப்போ 11ல் சூரியன் பங்குனி மாதத்தில் வந்துட்டார். ஒரு மாதம் இருக்கிறாரு. இந்த ஒரு மாதமும் ரிஷபராசிக்கு நல்ல யோக பலன்களை செய்யும். குலதெய்வம் அருள் இருக்கும். சரிங்களா? கூடவே இருக்கிறார். ராசி அதிபதி போய் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த 8ல் கேது, சனி, குரு இருக்கிறார். அதுதாங்க கொஞ்சம் இடைஞ்சல். என்ன தண்ட செலவுகளை பண்ணும். 8ல் குருங்கிறது ஆட்சியாக இருக்கிறார். இருந்தாலும் அவர் பார்வை பாருங்கள், தனஸ்தானத்தை பார்க்குறார், விரயஸ்தானத்தை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கிறத பார்க்குறார். அதனால் குரு 8ல் மறைஞ்சாலும் சில நன்மைகளை செய்வார். 8ல் குரு இருப்பதுங்கிறது ஒரு நல்லது இல்லைங்க. அதாவது ரொம்ப வயசானவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது துக்கம் கூட நடக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி குருவுக்கு ஒரு பவர் உண்டு. இது சும்மா அதிச்சாரத்தில் ஒரு 65 நாள் வர்றாரு, அதுலேயும் ரொம்ப பவர் 55 நாளைக்கு தான் இருக்கும். கடைசி 10 நாள் அந்த சித்திரை மாதம் பிறந்து ஒரு 15-20 கேளுக்குறே வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா வக்கர நிலைக்கு வர ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? அடுத்தபடியாக சகோதர வகையில் சிரமந்தாங்க. பொதுவாக இந்த மாதம் அதிக செலவு தானே தவிர உங்களுக்கு சந்தோஷமான மாதம். சரிங்களா? அந்த மாதிரி ரிஷப ராசிக்காரங்களுக்கு இது ஒரு யோகம். அடுத்தபடியாக பாருங்கள் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே வந்து ராகு இருக்கிறார்.
புதன் வக்ரம் பெற்றது, ராசி அதிபதி போய் புதன் வக்ரம் பெற்று 9ல் இருந்து சனியோட பார்வை வாங்குறார். அதனால் உடல் ரீதியாக மன ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது சங்கடங்களை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. சகோதர வகையில் ஆதாயம். ஏன்னா 11ல் செவ்வாய் இருக்கிற வரைக்கும் சகோதர லாபம். சரிங்களா? இந்த மாதத்தில் பணம் வரவு அதிகம்தான். ஏன்னா உங்கள் ராசியை வந்து குரு பார்க்குறார். அமோகமாக இருப்போம் இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம். 7ல் சனி குரு கேது, அதுதாங்க இந்த மிதுன ராசிக்கு பாதகமான இடம். அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரங்கள்ட்ட நண்பர்கள்ட்ட ரொம்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த பாதகஸ்தானம் 7ஆம் இடங்கிறது. அதனால் தானே கஷ்டத்தை வரவழைச்சிக்குவாங்க. அது கொஞ்சம் உஷாராக இருக்கணும். 8ல் சுக்கிரன், வாகன யோகம் இருக்குங்க. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசாக வாங்கலாமான்னு இருப்பாங்க. அதுக்குள்ளே வேலை இன்னிலேருந்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு 10க்கு வந்துட்டார் பாருங்க. அந்த சூரியன் வந்து 4ஆம் இடத்தை பார்க்குறார். சரிங்களா? மனசுக்கு பிடித்தமான சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் ஏற்படும். தாயார், வாகனம் இவைகள்லாம் கொஞ்சம் சங்கடம்தான். இப்போ வண்டி வாங்காதுன்னா வண்டியை கொடுக்கணும், அதுக்கப்புறம் மேற்கொண்டு பணம் பெரட்டணும். இந்த மாதிரி ஏதாவது அது வகையில் சில தொந்தரவுகளை கொடுத்து வெற்றியை கொடுத்துருங்க. 8ல் சுக்கிரன் பொதுவாக மகிழ்ச்சியை கொடுத்துருவார். திருமணம் உறுதியாகிடும். சரிங்களா? அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், அடிக்கடி பிரயாணம், வீடு சொத்து வகையில் 20/3/2019க்கு செவ்வாய் மாறுறாருங்க. மத்தியானமாக மாறுறார். அது முன்னாட்டியும் பாருங்கள், கடகராசிக்கு வந்து மன பாக்கியம் கொடுத்துரும், வீடு பாக்கியம் கொடுத்துரும், சொத்து பாக்கியம் கொடுத்துரும். ஏன்னா அந்த ஆட்சியாக இருக்கும்போதே கடகத்துக்கு செஞ்சிருங்க. சரிங்களா? வெளிநாடு போகிறதுக்கு நல்ல செய்தி வருது, வெளியூர் பிரயாணங்கள். தாய் மாமன் வகையில் கொஞ்சம் சிறு சிறு இடைஞ்சலுங்க. தந்தைக்கு 9ல் சூரியன் வரார். அந்த பொதுவாக வந்து பிதிர்காரகன் பிதிர்ஸ்தானத்தில் இருந்தால் பிதிர் நாஸ்தின்னு சொல்லுவாங்க, கார கோப நாஸ்தின்னு சொல்கிறது. அப்போ சூரியன் போய் 9க்கு வர்றார். அதனால் தந்தைக்கு சில இடைஞ்சல்கள் ஏற்படலாம். கணவனிடம், ஆடம்பர பொருட்களிடம், வாகனம், இது மாதிரி சில சங்கடங்களை ஏற்படுத்தும். 7ல் சுக்கிரன் போய் கடக லக்னத்துக்கு 7 சுக்கிரன் வந்து பாதகாதிபதி, அது 7ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடங்கிறது கணவன். சரிங்களா? அடுத்தபடியாக பிரயாணம். அடுத்தது சுக்கிரன்னா ஆடை, அலங்காரம், ஆபரணம், இதில் தாங்க புத்தி போகும். இந்த சுக்கிரன் நவர்ற வரைக்கும் வீட்டுக்காரர் மாட்டிக்கிட்டார். வீட்டுக்காரவங்கள்ட்ட தான் சண்டை, ஏதாவது பேசி சங்கடப்படுத்திக்குவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யோகத்துக்கு ஒன்றும் குறைவு இல்லை.
6ல் 8ல் 12ல் பாவிகள் இருந்தால் வீரிட்ட மன்னவன்கிறான். விபரீத ராஜயோகம். அந்த மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதத்தில் பாருங்கள், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், நிச்சயமாகும், புத்திர சந்தானம் கிடைக்கும், சுப நிகழ்ச்சிகள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தோஷமான மாதங்க. இருந்தாலும் 12ல் ராகு சந்திரன் இருக்கிறதுனால அதிகமாக இந்த மாதம் செலவு வரும். அதுக்கு இவங்க தான் காரணம். சரிங்களா? மற்றபடி இந்த மாதம் நல்ல சிறப்பான மாதம்தான். சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் சூரியன் 8ல் மறைஞ்சிட்டார். பொதுவாக 8ல் சந்திரன் வந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் பாருங்கள். அதே மாதிரி இது வந்து சந்திராஷ்டம மாதம். அதான் சூரியன் மறைஞ்சிருக்காரா இல்லைங்களா, நம்மளே போய் மறைஞ்சிட்டோம். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக மெதுவாக தான் ஓட்டணும். அங்கே வீட்டுக்காரவங்க கை தான் ஓங்கிரும். சரிங்களா? லாபத்தில் போய் சந்திரன் ராகு இருக்கிறார். உடல் நலத்தில் வந்து சரியாக கொஞ்சம் கவனிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தபடியாக இந்த மாதம் முழுவதும் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. அரசாங்கத்தில் சில இடைஞ்சல்கள் வரலாம். சூரியன் 8ல் மறைஞ்சிருச்சுல, சூரியன்னா ராஜகிரகம் இல்லைங்களா, அவ தந்தை ஸ்தானம் வேறையா, 8ல் மறைஞ்சிருக்கு. அப்போ தந்தை, அரசு, அரசாங்கம் இதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அதனால் நமக்கு கொஞ்சம் நஷ்டம் ஏற்படும். அடுத்தது 8ல் சூரியன் இருந்து நேராக தனஸ்தானத்தை பார்க்குறார், நேத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ உடம்பை கொஞ்சம் படுத்துது, கண்ணை படுத்துது, உஷ்ணம் உடம்புல ஏறுது. இதெல்லாம் இந்த மாதத்தில் ஏற்படுங்க. மற்றபடி மண், மனை, கட்டிடம் இதெல்லாம் நமக்கு நல்லது தாங்க நடக்குது. சரிங்களா? பொதுவாக இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிக செலவு தான், கண்டுக்காதீங்க. அவங்க வீட்டில் ஒப்படைச்சிருங்க எந்த பொறுப்பையும். இந்த மாதத்தை அப்படியே மெதுவாக தள்ளிடுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், சகோதர வகையில் வந்து கொஞ்சம் சிரமப்படுத்தும். ஏன்னா 8ல் செவ்வாய், கன்னிக்கு போய் 8ல் செவ்வாய் இருக்குது. அஷ்டமாதிபதி வலுக்கக்கூடாதுங்க. அப்போ தேவையில்லாத பிரயாணம் வருது, கணவன் மனைவி வகையில் எரிச்சல் வருது, சங்கடம்தான். அரசு அரசாங்கம், ஏன்னா பாதகஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார். கன்னிராசிக்கு வந்து பாதகஸ்தானம் 7ஆம் இடம். அதில் போய் சூரியன் இருந்தால் வீட்டுக்காரவங்கள்ட்ட தான் எரிச்சல். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அப்படி எரிஞ்சு விழுந்துருவீங்க.
அதே சூரியன் தந்த இதுங்கள அரசாங்கம் இல்லையா, அதுலேயும் சிரமங்கள் ஏற்படும். மிகவும் சாந்தமாக தெய்வ சிந்தனையோடு இந்த மாதத்தை போக்கணுங்க. ஏன்னா 8வது மறைஞ்சு போச்சு, இது 7 பாதகஸ்தானங்கிறாங்க. அப்போ அதை விட இதுதான் கடுமை. சரிங்களா? அதனால் இந்த மாதத்தில் தொலை தூர பிரயாணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அசையா சொத்துக்கள், வீடு, மனை இவைகளில் லாபம் வருது. தொழில் விருத்தி ஆகுது. உடம்புல தாங்க கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுத்துக்கணும். ராசி அதிபதி போய் புதன் போய் 6ல் மறைஞ்சி வக்கரம் பெற்று சனி பார்க்குறார். இப்போ கால் வலி எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாதுங்க. காலை வலி வரும். கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கங்க. பிரயாணம், அதிக தூக்கம், உடல் நலத்தை கவனிங்க. சரிங்களா? 8/4/2019 வரை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் அப்படியே தெய்வ அனுகூலத்தினால இந்த மாதத்தை அப்படியே மெதுவாக தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக உங்களுக்கு துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், பாதகாதிபதி போய் 6ல், சூரியன் வந்து துலாத்துக்கு ஆகாது. 6ங்கிறது ருணம், ரோகம், கடன், சத்ரு, வியாதி மாட்டாங்க. துளாராசிக்காரவங்கெல்லாம் போன மாதம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருந்தாங்க. நான் நக்கல் நையாண்டி பேச்செல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இப்போ குரு மாறிட்டாருங்களா, 3க்கு போயிட்டாரா? துரியோதனன் படை மாண்டது தீதில்லாத ஒரு குருன்னா அந்த மாதிரி இப்போ இந்த மாதம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. சரிங்களா? எல்லா வகையிலையும் சந்தோஷமாக இருந்தாங்க போன மாதம் ஃபுல்லாக. கடைசியாக போகிற நேரத்தில் ஒரு வாட்டு வாட்டிடுச்சு. சரிங்களா? அதனால் ஏன்னா போன தடவை 5ல் சூரியன் சனி பார்த்துட்டார். பிள்ளைங்களாலேயும் புத்தியாலையும் படாத பாடுபட்டுட்டு ரொம்ப சிரமப்பட்டாங்க. இந்த கடைசி நேரத்தில் மாட்டி விட்டுச்சு எல்லாம். இந்த மாதம் பாருங்கள், பிக்கல் புடுங்கல் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க வீட்டுக்காரவங்கள்ட்ட. சரிங்களா? அவங்கள்ட்ட கொடுத்துட்டு பிக்கப் புடுங்கல் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்க. இருந்தாலும் இந்த 6ல் இருக்கிற சூரியன் மறைமுகமாக சில நன்மைகளை செய்வாங்க. நான் 3, 6, 11 வந்து சூரியன் இருப்பது நல்லது இல்லைங்களா? நல்லது தானே. ஆனால் இந்த துளாராசிக்கு பாதகாதிபதி பாதகத்தை செஞ்சு நல்லது செய்வார். சரிங்களா? இந்த மாதம் வந்து நன்மை தாங்க. 7ல் செவ்வாய் வந்து நல்ல உச்சமாக இருக்குது. குரு பார்வை வந்து 13/3/2019லேருந்து வீட்டுக்காரவங்கள கை ஓங்கும். 7ஆம் இடத்தை குரு பார்த்துருச்சு, இனிமேல் அவங்க கை தான் ஓங்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக அங்கே எல்லாத்தையும் தள்ளிட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிகம்.
விருச்சிகம் பாருங்கள், போன தடவை 4ல் சூரியன் இருந்துச்சு, இப்போ 5ல் சூரியன். ஆனால் என்ன, உங்களுக்கு சனி பார்வையிலேருந்து தப்பிச்சு சூரியன். அப்போ தாய் சுகம், வாகனம், உடல் நலம்லாம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. 27/2/2019லேருந்து மிக மிக சிரமந்தாங்க. ஏன்னா பிப்ரவரி மாதம் கடைசியிலேருந்த நமக்கு வந்து அவமானம், சிரமங்கள், இந்த மாதிரி ரொம்ப சிரமம். ஏன்னா 8 கூடைய புதன் போய் சனி பார்வை வாங்கிச்சு பாருங்கள். அந்த 8ஆம் இடங்கிறது அவ்வளோ சிரமத்தை படுத்திருச்சு. இந்த மாதம் சூரியன் போய் 5ல் இருக்கிறார். சிறிது புத்தியை கெடுக்குங்க, ஜாக்கிரதையாக இருக்குங்க. பிள்ளைங்களால் சில சிரமங்கள் வரும், புத்திர வகையில் கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்படும். சரிங்களா? என்ன வேணாலும் நடக்கட்டுங்க. உங்களுக்கு இந்த மாதம் ராசி அதிபதி போய் ஆட்சி பெற்று குரு பார்வை பெறார். சரிங்களா? உங்களுக்கு வந்து அந்த ராசி அதிபதி வந்து குரு பார்வை பெறுறது இந்த மாதம் உடல் நலம் 20/3/2019க்குள்ளே மிக மிக முன்னேற்றங்க. அது மாதிரி ஒரு புது தெம்பு வருது, பணப்புழக்கம் ஏற்படுது. 18/5/2019க்குள்ளே பல நன்மைகள் நடக்குதுங்க. குரு பகவான் மகிழ்ச்சியை கொடுப்பார். தொழில்துறையில் இழுத்து விடுவார். பொதுவாக பங்குனி மாதம் சென்ற மாதத்தை விட பங்குனி மாதம் சிறப்பு தாங்க. 5ல் சூரியன் இருந்து உங்களுக்கு வந்து புத்தியை கெடுச்சுது. சரிங்களா? உங்களுக்கு சிறப்பான மாதங்க இது, கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் வந்து தெய்வ அனுகூலம் இருக்குது. ஏன்னா ராசி விருச்சிக ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். அவர் போய் மேசத்தில் ஆட்சி பெற்று குரு பார்வை வாங்குறார். அதனால் போன மாதத்தை விட இந்த பங்குனி மாதம் சிறப்பான மாதம்தான். சரிங்களா? அடுத்தபடியாக உங்களுக்கு தனுசு ராசிக்கு பாருங்கள். சென்ற மாதம் 3ல் சூரியன் சனி பார்வை. தந்த வகையில் தைரியம், காது நோய், துணிவு, காது ஆபரணம், இந்த மாதிரி நம்ம கெடுத்துருச்சுங்க. சென்ற மாதம் 5ல் செவ்வாய் இருந்து தெய்வ அனுகூலத்தால் வண்டி ஓடிச்சு சமாளிச்சிட்டோம். இந்த மாதம் பாருங்கள், உங்களுக்கு வந்து சூரியன் போய் உங்களுக்கு 4ல் இருக்கார். உத்தியோகம், தொழில், வாகனம் இதெல்லாம் நான் தந்தை வகையில் சிறப்பாயிடும். ஏன்னா சூரியனை சனி பார்த்ததுனால தந்தைக்கும் உறவுக்கும் போன மாதம் சரி இருக்காது. இப்போ அது ரிலீஸ் ஆகிடுது. அடுத்தாப்புல பாருங்கள், 7ல் ராகு, 7ல் சந்திரன். வீட்டுக்காரவங்கள்ட்ட உஷாராக இருக்கணுங்க, வம்பு வம்பு இழுத்துடக்கூடாது. கரணம் தப்புனா மரணம்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி பாம்பு கடிக்கிற மாதிரி பழகணும். பாம்புக்கிட்ட பழகிற மாதிரி பழகணும். கிட்ட போனீங்க, நெருங்குனீங்க, ஏதாவது வார்த்தையை விட்டீங்கன்னா கொத்திடுவாங்க. அந்த மாதிரினா மாதங்க இது. சரிங்களா? உங்களுக்கு வந்து வீட்டுக்காரவங்கள்ட்ட தான் நடிக்கணும். உங்களுக்கு என்ன நடிக்க சொல்லியா தரணும்? அது ஏற்கனவே வந்து நல்ல நடிப்பில் கெட்டிக்காரவங்க தனுசு ராசிக்காரவங்க. சரிங்களா? எப்படி இருந்தாலும் புத்திசாலித்தனமாக குடும்பத்தை ஓட்டுங்க. உத்தியோகம், நண்பர்கள் அதிகமாக நெருக்க வேண்டாங்க. ஏன்னா 7ஆம் இடம்தான் தொழில், உத்தியோகம், மனைவி, நண்பர்கள். அதில் போய் பாம்பு இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து குரு பார்க்குறாரு. அதனால் இருந்தாலும் அதோட குணத்தை காமிக்கும். அதனால் நம்ம ஜாக்கிரதையாக புத்திசாலித்தனமாக டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த மாதத்தை ஓட்டுங்க. சரிங்களா? எப்படி இருந்தாலும் 5ஆம் இடத்தை குரு பார்த்துட்டாரு, தெய்வ அனுகூலம் இருக்குது. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அடுத்தபடியாக மகரம். மகர ராசிக்கு பாருங்கள், சென்ற மாதம் மகா புடுங்கலுங்க. பேசாமல் மௌனம்னு பேர் எடுத்தோம் பாருங்க. அப்படி மாறி இப்போ பாருங்கள், சூடான வார்த்தை வருது. சரிங்களா? எரிச்சல் வேறு, கண் உபாதை வேறு, குடும்பத்தில் பிரச்சனை, இப்படி பல வித சங்கடங்களை சமாளிச்சிட்டோங்க. ஏன்னா 2ல் சூரியன் இருந்து இந்த மாசி மாதத்தை தள்ளினது பெரிய சமாச்சாரம். இந்த மாதம் குலதெய்வம் அருள் இருக்குங்க. இந்த 3, 6, 11 சூரியன் இப்போ 3ல் வந்துருச்சு பார்த்தீங்களா மகர ராசிக்கு. அதனால் வந்து மகர ராசிக்கு பாருங்கள், மலை மலைன்னு இந்த மாதம் நல்ல எல்லாம் அனைத்திலும் வெற்றி தான். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே நல்லது நடக்கும். சரிங்களா? வெற்றி வருது, துணி வருது, சந்தோஷம் வருது, வாகனம் வருது, எல்லாமே நல்லதுங்க. ஜீவனம் நல்லா சிறப்பாக இருக்குது. எல்லாம் இந்த மாதத்தில் நன்மைகள் நடக்கும். சரிங்களா? 12ல் சனி குரு கேது இருக்குது. அவர் என்ன செய்கிறாருன்னா கொஞ்சம் செலவு கொடுக்குறார். இருந்துட்டு போதே நல்ல செலவு தானே பண்ணுறோம், சுப செலவு தானே. செலவு எவ்வளோ ஆனாலும் பரவாயில்லைங்க, கவலைப்பட வேணாம், சுப செலவு தான். திருமணம் கை கூடுது, புத்திர வாக்கியம் கிடைக்குது. இந்த மாதம் பூரா பார்த்தீங்கன்னா வாகனத்தில் வேறு நிறைய செலவாகும். செலவு ஐட்டம் அதிகமாக இருந்தாலும் மனசு திருப்தியோடு செய்கிறோம், சந்தோஷமான செலவு தான். கவலைப்படாதீங்க, இந்த மாதம் பல நன்மைகளை செய்யும். அடுத்தபடியாக பாருங்கள், உங்களுக்கு வந்து கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், 3ல் செவ்வாய்.
அதாவது சூரியன் எப்படி 3, 6, 11 இருக்குதோ அதே மாதிரி செவ்வாய் வந்து 3, 6, 11 இருக்கிறது பெரிய சிறப்புங்க. அது இந்த தடவை ஆட்சியாக இருக்குது. 3ல் செவ்வாய் ஆட்சி, குரு பார்வை வேறு. எல்லா வகையிலையும் வெற்றி தாங்க, கவலையே பட வேண்டாம். 20ஆம் தேதிக்குள்ளே மண் மன கட்டிடம் சகோதர வகையில் பெரிய ஒரு நன்மையை செஞ்சுருங்க. தொழில் ஜீவனம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருமணம் ஏற்பாடு நடக்குது, சந்தான பாக்கியம் கிடைக்கிது, தெய்வம் துணை நிற்கிது, எல்லாம் பூர்வீகத்தால் லாபம் நடக்குது, எல்லாம் சரிதான். ஆனால் வாக்கு தான் சரியில்லை. கொஞ்சம் சூடான பேச்சு திடீர்னு பேசிடுவாங்க. என்ன காரணம்னா 2ல் சூரியன். கும்பராசிக்கு பாருங்கள், 2ல் சூரியன் வந்துட்டார். அதனால் குடும்பத்துலேயும் கொஞ்சம் சலசலப்பு, கொஞ்சம் வாயை கொஞ்சம் சூடாக தான் பேசுவாங்க. கொஞ்சம் நாவடக்கமாக பண்ணிக்கோங்க, அனாவசியமாக பேச்சை குறைங்க, சரிங்களா? மற்றபடி நல்ல யோகமான மாதங்க இந்த மாதம். இந்த மாதத்தில் வந்து பேச்சை மட்டும் நிதானம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்தபடியாக பாருங்கள் மீனராசி. மீனராசிக்கு வந்து நம்ம மேலேயே சூரியன் உட்காந்துருக்கிறார். அதாவது பங்குனி மாதம் பூரா நமக்கு வந்து ஜென்மத்தில் சூரியன். நம்ம மேலே சூரியன் வந்தால் நம்ம மேலே உடம்பு உஷ்ணம் ஏறும், மண்டை காய்ச்சல் தான், முடியெல்லாம் கொட்டும், சரிங்களா? ஆனால் பாருங்கள், உங்களுக்கு பணப்புழக்கம் நிறையா வருது. குரு பார்க்குறார் 2ஆம் இடத்தை. அப்போ பணப்புழக்கம் இந்த மாதத்தில் அதிகமான பணப்புழக்கம் புழகுது. அதே மாதிரி சொத்து சுகம் வண்டி வாகனங்கிறத குரு பார்க்குறார். அங்கே 4ல் ராகு இருந்தாலும் யோகத்தை செஞ்சிருவார். ஏன்னா வாகனம் கிடைக்கும், கட்டடம் வாங்குவீங்க, எல்லாம் தொழிலாக தான் செய்வாங்க. ஏன்னா தொழில் சாணத்தில் போய் தானே குரு உட்காந்துருக்கிறார். அங்கே ஏற்கனவே சனி வேறு இருக்கிறார். அதனால் இந்த மாதத்தில் பாருங்கள், ரொம்ப கடுமையான உழைப்பு உழைத்து அந்த தொழிலை அப்படி இப்படி சரிஞ்சிக்கிட்டு இருந்ததை ரொம்ப ஆழமாக போய் இவங்க நின்று அதை ஒரு மாதத்தில் கரெக்ட் பண்ணிவிடுவாங்க இந்த மாதத்தில், சரிங்களா? ஒவ்வொரு உஷ்ணம் ஏற்படும், ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஜெயிச்சு வெற்றியை காமிச்சிருவீங்க, சரிங்களா? சாதித்து இந்த மாதத்தில் வந்து தொழில வகையில் நல்ல ஒரு பெரிய நிலைக்கு கொண்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல மாதங்க. இதில் வந்து செலவானால் கூட கவலைப்பட மாட்டீங்க. நமக்கு ஒரு சந்தோஷமான திருப்தி இருக்குது பாருங்கள். அதனால் தொழிலை ரொம்ப அமோகமாக செஞ்சு காமிச்சு நிலை நாட்டி எதிரிக்கிட்டேருந்து அப்படியே வாயடைச்சி போகிற மாதிரி செஞ்சிருவாங்க. அது மாதிரி உத்தியோகம் தொழில் இதெல்லாம் நல்ல சிறப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.